டேய், உங்களுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவும் கிடையாதுன்னு தெரியும். பட் இருந்தாலும் ஒரு ஆளை காப்பாற்றணும்னா இப்படி இல்லாமடா காப்பாற்றுவீங்க? அது வெளியே கூட்டு போய் ஏதோ அரை மணி நேரம் வச்சு அட்வைஸ் பண்ணி அமுச்சு விட்டீங்களாமா? அப்படியா? அது இல்லாமல் இந்த மனுஷன் வந்து அந்த பொண்ணு அந்த ஒய்ஃபை கட்டி பிடிச்சி காதில் ஏதோ சொன்ன உடனே அவங்க மயங்கி விழுந்து அவங்கள இந்த ரூம் கூட்டு போய் தனியாக அவங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி அமுச்சு விட்ருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். பட் எது எப்படி இருந்தாலும் அவங்களோட ஆட்டத்துல எல்லாம் ஒரு வித்தியாசமும் தெரில. நேற்று நைட் இருந்து பார்க்கும்போது யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்ற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிரஜின் அவர்களை வீட்டிற்கு வெளியே அழைத்து அரை மணி நேரம் கழித்து வீட்டுக்குள்ளே அனுப்புவதாக சொல்லப்படுகிறது. அரை மணி நேரம் வெளியே என்ன பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது தெரில. சரி, ஓகே, பரவாயில்ல. It is a part of a game, it is a part of the strategy. பிரஜினோட விளையாட்டு வந்து இனிமேல் மாறும் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். மற்றபடியாக நேற்றுக்கான எபிசோடு பார்த்தீங்கன்னா பயங்கர இமோஷனலான எபிசோடுங்க. அந்த பொம்பளை அப்படி நடிக்குது. அந்த பொம்பளையோட நடிப்பை வந்து பார்க்கவே முடியல, கேவலமாக நடிக்குது. ம் இதுக்கு மேலே ஓப்பனாக எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ரொம்ப கேவலமாக நடிக்குது. அது நடிக்குதுன்றது எல்லாத்துக்கும் தெரியவும் செய்யுது. என்னமோ வந்து இவங்க தான் உலகத்தில் புருஷன் பொண்டாட்டின்ற மாதிரியும், இவங்க வேலைக்காக எங்கேயுமே போனதில்லைன்ற மாதிரியும், ஐயோ அம்மா சாமி, இந்த நடிப்புக்கு வந்து அதுக்கே தனியாக வந்து உங்களுக்கு நடிப்பு அரக்கி அப்படின்னு பட்டம் கொடுக்கலாம் போட்டிருக்கு. வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் நடிப்பு அரக்கன்னு கிடையாது, நீங்கள் தான் நடிப்பு அரக்கி. நீங்கள் பேசுகிற விஷயங்கள், நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் இதெல்லாம் பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொம் குழந்தைங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலியும் இவங்க எல்லாரும் வந்து கவலைப்பட மாட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஏன் இந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, முதல்ல இதே வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, பிரஜின் சண்டை போடுறதை பார்த்து வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க பயப்படுவாங்க அப்படின்னு. நான் இங்கே நின்று கழட்டட்டா அப்படி அப்படி ஆச்சா வச்சா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் எடிட் போட்டு அமைச்சிருக்காங்க. இதை பார்க்கறதுக்கு கேவலமாக இருக்குது, ரண கேவலமாக இருக்குது, ரொம்ப மொக்கையாக இருக்குது, ரொம்ப கன்றாவியாக இருக்குது. நீங்களும் புருஷனும் சேர்ந்துக்கிட்டு ஆடக்கூடிய கேம் இருக்கு இல்லையா, அந்த கேமுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்து விஜய் சேதுபதியும் அந்த டீமும் வெளியே இருந்து இருக்காங்க அப்படின்றது ரெண்டுமே உங்களை உங்கள் ரெண்டு பேத்துக்கு தெரியும். என்ன பண்ணாலும் இவர் வந்து போக மாட்டார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதனால இது இது முழுக்க முழுக்க நடிப்பு, முழுக்க முழுக்க ஸ்கிரிப்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, அப்படி அப்படி போக மாட்டாங்க. பிரஜின் வந்து வெளியேற்றதுக்கான எல்லா விஷயங்களும் இருந்தது போன வாரம். நான் கூட பிரஜின் வெளியேறுவார் அப்படின்னு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தேன், உங்களுக்கு தெரியும். பிரஜின் வெளியேறதுக்கான முழுக்க முழுக்க விஷயங்கள் இருந்தது. கடைசி நேரத்தில் வந்து யார் புகுந்து என்ன பண்ணாங்க அப்படின்றது தெரியல. பிரஜின் வந்து காப்பாற்றப்பட்டார். கெமி வந்து வெளியேற்றப்பட்டாங்க. கெமி கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது எஸ் பிரஜினோட கம்மியான விஷயங்கள் தான் பண்ணியிருக்காங்க, கம்மியான விஷயங்கள் தான் பேசியிருக்காங்க. இந்த வீடு எப்படிப்பட்ட வீடாக மாறிடுச்சு அப்படின்னா, இன்னைக்கு வந்து நியாயம் பேசுறதை விட ஏதாவது பேசினா போதும், கருத்தா பேசுறதை விட கன்றாவியா பேசினா போதும், என்ன சொல்றது, புத்தியா பேசுறதை விட கத்தி பேசினா போதும், இந்த வீட்டுக்குள்ள வந்து சஸ்டெயின் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய ஆட்கள் வந்து வீட்டுக்குள்ள இருக்காங்க. அதுல முக்கியமான ஆள் பாரு அப்படின்னு நான் பாக்குறேன். பாருவெல்லாம் நம்மளால் நீங்க நினைச்சாலும் வெளியேற்ற முடியாது. ஏன்னா பாரு வந்து அவ்வளோ நெகட்டிவான ஒரு கேரக்டர், பாரு வந்து இவ்வளோ கேவலமான ஒரு கேம் ஆடி இருக்காங்க அப்படின்றதெல்லாம் பல தடவை வந்து நமக்கு தெரிஞ்சும் நம்மளால வந்து அவங்க வெளியேற்ற முடியாத காரணம் இவங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஆட்களுடைய லட்சணம் இந்த சீசன்ல.
இன்னைக்கு வந்து எபிசோடு முழுக்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் கேட்கப்பட்டது. ஒன்று, இந்த வீட்டுக்குள்ள ஐம்பது நாளை நீங்க கொண்டாடுறீங்க, அந்த ஐம்பது நாள் வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க தகுதி இல்லாத நபர் யாரு அப்படின்னு, ஃபிஃப்டி டேஸ் எப்படி கடந்தாங்க அப்படின்னு மக்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி நீங்க வெளியே கேட்டீங்க அப்படின்றக்கா நீங்க நியாயஸ்தன் ஆயிருவீங்களாடா? நீங்க எடுத்த ஆள் சரியில்லை அப்படின்றத இன்னும் நீங்க ஒத்துக்க மாட்டீங்க பாத்தீங்களா? இவங்க எப்படி கடந்தாங்க இந்த வீட்டுக்குள்ள, அதுலயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வன்மத்தை கக்கிக்கிறான். பாருவுக்கு ஒரு கேவலமான செருப்படி அந்த இடத்துல கிடைச்சு. ஏன்னா எல்லா விஷயங்களையும் பாரு வந்து பர்சனலாக தான் பார்ப்பாங்க, அவங்களுக்கு என்ன அதில் ஒரு யூஸ் இருக்குன்றதா பார்ப்பாங்கன்றதை நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். நம்ம ஃபாலோ பண்ற ஆட்களுக்கு தெரியும். அந்த அடி அங்கே கிடைக்குது. நான் என்ன கேட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட பர்ஸ்பெக்டிவ்ல தான் சொல்றீங்க, அவங்க அவங்களோட பர்ஸ்பெக்டிவ்ல தான் சொல்றாங்க. ஆனால் அதே பர்ஸ்பெக்டிவ்ல தான் எல்லாரும் பேசுறாங்க. எஃப்ஜேவும் அதே பர்ஸ்பெக்டிவ்ல தான் பேசுறான், கிட்டத்தட்ட அதே பர்ஸ்பெக்டிவ்ல வர்றாங்க. ஸோ அவங்களையும் சுட்டி காட்டினா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. பார்வை அடிச்சு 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 நமக்கே டயர்டாகி போச்சு. அந்த ஏதோ படத்துல சொல்லுவாங்கல்ல, ஒன்னு அடிச்சும் பார்த்தாச்சு, ம் நீ மாறுற மாதிரி தெரில அப்படின்ற மாதிரி. கொஞ்சம் கூட ஒரு சதவீதம் இல்லை, பாயிண்ட் ஒன் சதவீதம் கூட திட்டு வாங்கினாலோ இல்லை விஷயங்கள் சொன்னாலோ அது மண்டைக்கு ஏறுற மாதிரியோ உரைக்கிற மாதிரியோ சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரியோ மானம் ரோசம் சூடு சொரணம் இதெல்லாம் இருக்கவங்கள்ட்ட பேசலாம். உங்கள்கிட்ட பேசி என்ன யூஸ்? தட்டி விட்டு போயிட்டே இருப்பாங்க. கேவலமான ஒரு ஒரு எக்ஸ்பிரஷன் ஒன்று கொடுப்பாங்க. Not fit for any thing அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? வாயை மட்டுமே வச்சு வடை சுட்டு கேம் ஆடுறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து பார்வை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்றது ஏன் கருத்து மக்களே. ஓகே, ஸோ அடுத்ததா இந்த வீட்டுக்குள்ள நெக்ஸ்ட் கேப்டன்சியை வந்து எஃப்ஜேவோட கேப்டன்சியை வந்து அவரே பாராட்டிக்கிட்டார். எஃப்ஜே சூப்பராக பண்ணீங்க கேப்டன்சி, தாறுமார். இந்த கமருதீன் அரோரா எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. ஒரு முக்கோண காதல் கதை ஓடுது. செருப்பை கழட்டி நம்மளை நம்மளே அடிச்சுக்கலான்னு தோணுது இந்த முக்கோண காதல் கதையை பார்க்கும்போது. கன்றாவியான ஒரு ஸ்கிரிப்ட். பாரு, கமருதீன், அரோரா. இந்த அளவுக்கு கேவலமான ஒரு விஷயத்தை வந்து உலகத்துல நீங்க பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு கன்றாவியான ஸ்கிரிப்ட். நீ அவ கூட இருந்தா என்னால வந்து உன் கூட இருக்க முடியாது, நீ உன் கூட இருந்தா அவ கூட இருக்க அவ கூட என்னால இருக்க முடியாது. இதுல என்ன ஒரு அதிசயம்னா, இந்த மூணுமே ஒரே குட்டையில் விடுற மாட்டேன். அந்த பொ அந்த பொண்ணு அரோரா என்னன்னா ஸ்டார்டிங்ல இருந்து ஒரே ஆயுதம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஆண்களோட இந்த மாதிரி வந்து பேசுறது, பழகுறது, ஆண்களை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது, ஆண்களை வந்து தனியாக வா ரூமுக்குள்ள வா பேசலான்னு கூப்பிடுறது, ஆண்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது பண்றது. இதை வந்து சொன்னா ஏற்றுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட்டாக சேவ் ஆயிட்டாங்க அப்படின்றனாலே என்னன்றது தெரில. நம்ம மௌலி சொன்ன மாதிரி ஆட்டம் ஓவராக இருக்குது, ஆடட்டும்.
பிரச்சனை இல்லை. பாரு வர்சஸ் அரோரா அப்படின்னு வந்துச்சுன்னா ஏன் சப்போர்ட் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு வெங்காயத்துக்கும் கிடையாது. இது ரெண்டும் ஒரே குட்டையில் ஒரு மட்டும் தான். நடுவில் இருக்கிறதுக்கு அதுக்கு வேர்ட்ஸே இல்லை அதை டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. அது ஜீவ் அது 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 மனுஷனே கிடையாது நடுவில் இருக்கிறது. அது வந்து எனக்கு தெரிஞ்சு பச்சோந்தி கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் கலர் மாறும்னு நினைக்கிறேன். அது அதுக்கு முன்னாடி கலர் மாறிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஒரு கேரக்டராக இருக்குது. ஸோ இப்போது அதுக்கு அடுத்து பார்க்கணும் அப்படின்னா இவங்களுடைய எவிக்ஷனை பற்றி பேசணும். நீங்கள் வெளியே போயிட்டு உள்ளே வரலாம் அப்படின்னு சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அக்கா அதுக்கப்புறம் ஆரம்பிச்சது ஸ்டார்ட் ஆக்ஷன் கேமரா அப்படின்னும் போது இந்த அளவுக்கெல்லாம் ஒரு வெங்காயமும் இல்லை. சும்மா மனுஷங்களை இதை பார்த்துட்டு இருக்கவங்கள முட்டாள்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு விஷயம் பண்ணாதீங்க. அவ்வளோ அட்டாச்சு வெண்ணையாக இருக்கவங்க என்ன வெண்ணெய்க்கு உள்ளே வந்தாங்கன்னு தெரில. இண்டிவிஜுவல் கேம் ஆடக்கூடிய வெண்ணெய்களுக்கு யார் இருந்தா என்ன யார் போனால் என்ன அப்படின்றது தெரில. இல்லை என்னால் சர்வே பண்ண முடியாது, உள்ள நீ இல்லாமல் என்னால் சர்வே பண்ண முடியாதுன்னா அப்போ அந்த விளக்கெண்ணையாவது ஒத்துக்கங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்திருக்கீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தான் விளையாட முடியும், ரெண்டு பேரும் ஒரு கேம் தான் விளையாடுறீங்கன்றதாவது ஒத்துக்கங்க. எண்ட் ஆஃப் the டே இதெல்லாம் ஸ்கிரிப்ட் தானே. ஏன் நான் அந்த வேர்டு அந்த வேர்டை யூஸ் பண்ணுறேன், அதிகமாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா பக்காவாக தெரியுது, பக்காவாக தெரியுது. நீங்கள் வந்து எதுக்கோ பயந்து எதையோ தூக்கி உள்ள விட்டுக்கிட்ட கதையா? இவங்க வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணலன்றதுக்காக வந்து வைல்ட் கார்டை உள்ள விட்டீங்க. இந்த வைல்ட் கார்டில் மூணு ஜீவன் போயிருக்கு. திவ்யா, சாண்ட்ரா, பிரஜின், இந்த மூணுமே ஒரே கூட்டணியை சேர்ந்தவங்க. வெளியும் சரி உள்ளேயும் சரி அதே கேமை தான் உள்ள ஆடுறாங்க. அதை மாற்ற முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. இனி அவங்க கேமை உடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க. இதுதான் உள்ள நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப கேவலமான ஒரு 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 எபிசோடா இருந்தது ஞாயிற்றுக்கிழமை எபிசோடு. இவங்க அழுகிறதையும் கனெக்ட் பண்ணிக்க முடியல, இவங்க பேசுறதையும் கனெக்ட் பண்ணிக்க முடியல, இவங்க இருக்கிறதையும் கனெக்ட் பண்ணிக்க முடியல. ரம்யாலாம் இமோஷனல் ஆகுறத பார்த்தா என்னமோ உண்மையான சக்தி, இந்த சக்தியை யாராலும் தடுக்க முடியாது அப்படி. ஐயோ இதை வேற ஒரு ஆள் சொல்லியிருக்காங்களோ அந்த மாதிரி இருக்கு. கேவலமா இருக்கு. எபிசோட பத்தி கருத்துக்களை போடுங்க. இதை நேற்று பார்க்க முடியலன்னு வேற எனக்கு வருத்தம்.